ஒரு முனிவர் தண்ணி கடியிலேருந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை கரையிலேருந்து பார்த்துட்டு இருந்த ஒரு சின்ன குரங்கு அவர் மேலே சின்ன சின்ன கல்லாக தூக்கி போட ஆரம்பிச்சது. இதனால் கோபம் அடைஞ்ச அந்த முனிவர் ஒரு சாபம் கொடுத்தார். அந்த முனிவர் சாபம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த குரங்கு போடுற ஒவ்வொரு கல்லும் தண்ணியில் மிதக்க ஆரம்பிச்சுது. அந்த குரங்கோட பெயர் நலன். இது ராமாயணத்தில் வர்ற ஒரு சின்ன கிளைக்கதை. ராவணன் சீதையை கடத்திட்டு போனதுக்கப்புறம் ராமர் வானரப்படையோட உதவியோட தமிழ்நாட்டிலேருந்து ஈழத்துக்கு ஒரு பாலத்தை கட்டினார். அந்த வானரப்படையில் முக்கியமாக இருந்தது இந்த நலன். ராமரோட தலைமையில் இந்த பாலத்தை கட்டினதுனால இதுக்கு ராமர் பாலம் அப்படின்னு ஒரு பெயர். கடவுள் ஆதாமை படைக்கும்போது ஆதாம் மொத மொத கால் வச்சது ஈழத்தில் இருக்கிற சிவனொளி பாதம் அப்படிங்கிற மலையில தான். அதுதான் ஏதேன் தோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் ஆதாமை ஏதேன் தோட்டத்திலேருந்து துரத்தி விட்டதும் அதே பாலம் வழியாக ஈழத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்றார். ஆதாம் நடந்து வந்ததுனால அதுக்கு ஆதாம் பாலம் அப்படின்னு பெயர் வந்துச்சு. ராமேஸ்வரம் பகுதியை சேதுபதி மன்னர்கள் ஆட்சி பண்ணதுனால அதுக்கு சேது பாலம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஒரே பாலம், ஆனால் மூன்று பெயர்கள். இதன் வரலாற்று பின்னணி என்ன? வாங்க பார்க்கலாம். நான் தமிழ் தாயின் திருமகன் ராஜேஷ் லிங்கத்துரை. ராமர் பாலம், ஆதாம் பாலம் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனை பெயர்கள். இதுக்கெல்லாம் எந்த விதமான வரலாற்று சான்றுகளும் கிடையாது. அங்கே ராமனும் வரல, ஆதாமும் வரல. தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பூமியில் நடந்த கடைசி பனிக்காலத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம பூமியில் நடந்த கடைசி பனிக்காலத்துக்கு பிளைஸ்டோசின் எப்போக்குன்னு பேர். அது சுமார் இருபத்தாறு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கி பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் முடிஞ்சுது. பனிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடி நம்முடைய தமிழ்நாட்டோட பரப்பளவு இன்னுமே பெருசாக இருந்துச்சு. இந்த வரைபடத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும். கன்னியாகுமரியிலேருந்து ஆந்திரா வரைக்குமே ஒரு பரந்த நிலப்பரப்பு இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடையில குறுகிய பாலம் போன்ற அமைப்பு கிடையாது, ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்துச்சு. பனிக்காலம் முடிவில் கடல் மட்டம் சுமார் நானூறு அடிகள் உயர்ந்துச்சு. கடல் மட்டம் உயரும்போது பள்ளமாக இருந்த நிலம் எல்லாமே கடலில் மூழ்கி போச்சு. கடலில் மூழ்கினது போக மிச்சம் இருக்கிற நிலம்தான் தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடைக்கிடையில பாலம் போன்ற குறுகிய அமைப்பு. அறிவியல் பூர்வமாக பார்த்தோம்னா இந்த குறுகிய நிலத்துக்கு சில பெயர்கள் உண்டு. ஒன்று இஸ்துமஸ், இன்னொன்று டொம்போலோ. இஸ்துமஸ்னா என்னன்னா இரண்டு பெரிய நிலம், இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு குறுகிய நிலம், அதுக்கு இஸ்துமஸ்ன்னு பேர். உதாரணமாக தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா இரண்டையும் இணைக்கிற பனாமா என்கிற இஸ்துமஸ். இன்னொன்று டொம்போலோ, ஒரு பெரிய நிலம், அதுக்கு அருகில் இருக்கிற ஒரு சிறிய தீவு, அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு குறுகிய நிலம், இதுக்கு டொம்போலோன்னு பேர். அல்லது இரண்டு சிறிய தீவுகள், அதுக்கு இடைப்பட்ட குறுகிய நிலம், அதுக்கும் டொம்போலோன்னு பேர்.
இயற்கையாகவே இஸ்துமஸ் அல்லது டொம்போலோ இது உருவாகிறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒன்று, எரிமலை. கடலுக்கு அடியில் எரிமலை இருந்து அது வெடிக்கும்போது எரிமலை படிவங்கள் எல்லாம் படிஞ்சு ஒரு குறுகிய பாதை மாதிரி உருவாகும். இது இஸ்துமஸ் அல்லது டொம்போலோ உருவாகிறதுக்கு ஒரு காரணம். இரண்டாவதா, இரண்டு குறுகிய நிலப்பரப்பு, அதுக்கு இடையில கடலோட அலைவேகம் எப்பவுமே குறைவாக இருக்கும். கடலோட அலைவேகம் குறைவாக இருக்கிறதுனால அதில் எப்பவுமே மணல் திட்டுகள் படிய ஆரம்பிக்கும். அது காலப்போக்கில் ஒரு குறுகிய பாதையாக மாறும். இது இரண்டாவது காரணம். மூன்றாவதா, அந்த இரண்டு நிலத்துக்கும் இடையில இயற்கையாகவே எப்போதும் ஒரு இணைப்பு இருந்திருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடையில இருக்கிற நிலம் இயற்கையா எப்பவுமே இருந்த ஒரு நிலம். கடல் மட்டம் உயரும்போது பரந்த நிலப்பரப்பு தண்ணியில மூழ்கி மிச்சம் இருக்கிற ஒரு இணைப்பு தான் நம்ம பார்க்குற இந்த பாலம் போன்ற அமைப்பு. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது, இயற்கையாகவே எப்பவுமே இருக்கிற ஒரு அமைப்பு. ஆக ராமர் பாலம், ஆதாம் பாலம் இது எல்லாம் வெறும் கற்பனை. நன்றி, வணக்கம்.